தலைமை செயற்குழு உறுப்பினர் கோபால் அவர்களே, மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய தோழர் தளபதி பாண்டியன் அவர்களே, செயலாளர் புரசாயி அன்பு செல்வன் அவர்களே, சுயமரியாதை திருமண நிலையத்தினுடைய இயக்குனர் அன்பிற்குரிய தோழர் செந்தில்குமார் அவர்களே, மற்றும் திராவிட கழகத்தில் உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, அதேபோல் இந்த கூட்டத்தை நானே நடத்துகிறேன் என்று மகிழ்ச்சியோடு சொல்லி மாத்திரமல்லாமல் தலைவர் ஸ்டாலின் அவர்களைப் போல சொன்னதை செய்கிற வகையில் கூட்டம் சிறப்புற அமைவதற்கு நான் மட்டும் வருகிறேன் என்று சென்று விடாமல் தோழர்களை அழைத்து வந்திருக்கிற கழகத்தோட இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணியினுடைய மாநில துணை செயலாளருமான அன்பிற்குரிய தோழர் பதவியிடம் சூரிய அவர்களே, அவரோடு வருகை புரிந்திருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பொது உடைமை இயக்கங்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று வருகை புரிந்திருக்கிற அனைத்து தோழமை இயக்கங்களும் பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், திராவிட கழகம் நடத்திய பொதுக்குழு தீர்மானங்களை விளக்குகிற வகையிலும், அதே போல பெரியார் குளத்தூரில் உள்ள பெரியார் நகரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அறிவாசான் தந்தை பெரியார் பெயரை சூட்டிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழக முதல்வரை பாராட்ட வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவருக்கு நன்றி தெரிவிக்கிற வகையிலே இந்த கூட்டத்தை இளைஞரணி தோழர்கள் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாட்டில் நடைபெறுகிற நிலைமை என்னவென்று நமக்கு புரியும். இந்தியா முழுவதும் RSS என்கிற சங் பரிவார் கும்பல் தன் ஆக்டோபஸ் கரங்களால் அனைத்து மாநிலங்களையும் வளைத்து பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆக்டோபஸ் கரங்களுக்கு சிக்காத ஒரு மாநிலமாக இந்த தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால் காரணம் தமிழ்நாடு பெரியார் மண், பெரியாரால் உருவாக்கப்பட்ட மாநிலம் என்பதாலேதான் இந்த மண்ணில் அவருடைய பாட்சா ஈடுபடுவதில்லை. உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுவதும் பல்வேறு இயக்கங்களுக்கு மோடிக்கு நடப்பது அரசியல் போர். எனவேதான் அதில் மோடி ஒருவேளை வெற்றி பெற்றுவிட முடிகிறது. ஆனால் தமிழகத்திலே மாத்திரம்தான் திமுகவிற்கும் பிஜேபிக்கும் நடப்பது அரசியல் சண்டை அல்ல, சித்தாந்த போர், கொள்கை போர். எனவேதான் இங்கே பிஜேபி RSS Sangh Parivar கும்பல்கள் முறியடிக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் குருமூர்த்தி போன்ற பார்ப்பனர்கள் என்ன சொன்னார்கள்? தளபதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார்கள். ஒன்றுமில்லை, நீங்கள் வீரமணியிலிருந்து விலகி இருங்கள் போதும் என்று சொன்னார்கள்.
மற்றபடி நாங்கள் உங்களை ஆதரிப்பதற்கு கூட தயார் என்றார்கள். ஆனால் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் முதலமைச்சர் அடுத்த நாள் திடலில் நடைபெற்ற நிகழ்விலே கலந்து கொண்டு சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இடம் பெரியார் திடல். எங்கள் கொள்கை வழிகாட்டி ஆசிரியர் வீரமணி என்று முரசுரைத்தார். அன்றைக்கு ஆரியம் வளரத் தொடங்கியது, பார்ப்பனர்கள் பதறத் தொடங்கினார்கள். இன்றைக்கு வரையும் முடியவில்லை. எனவேதான் எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை ஒழித்து விட வேண்டும் என்று RSS பல்வேறு ஆட்களை ஏவி விடுகிறார்கள். அவர்கள் கதை கட்டமைத்த கதையான ராமாயணத்திலே கூட நேரடியாக ராமனை ராமன் என்றதாக சொல்லவில்லை. விபீடணர்களும் அனுமார்களையும் ஆழ்வார்களையும் வைத்துத்தான் வந்தார்கள். எனவேதான் இங்கு சில விபீடணர்கள் விலைக்கு கிடைக்கிறார்கள். ஆழ்வார்களை துணை கொண்டு திமுகவை சாய்த்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் சாய்க்க முடியாது. ஏனென்றால் பெரியார் என்கிற லட்சிய ஆயுதத்தை கையில் ஏந்தியிருக்கிற முதல்வராக இங்கு இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் நம்முடைய கல்வி உரிமை பறிக்கப்படுகிறது. கல்விக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறார்கள். தர மறுக்கிறார் என்று சொன்ன நேரத்தில் 2000 கோடி அல்ல, 10,000 கோடியை தருவதா என்று சொன்னாலும் நாங்கள் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முதுகெலும்போடு முரசுரைத்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். காரணம், அவர் ஏந்தியிருக்கிற ஆயுதம் பெரியார் என்கிற பேராயுதம். எனவே பெரியாரை அவதூறு செய்து விடலாம், இழிவுபடுத்தி விடலாம். அதன் மூலம் பெரியார் என்ற பிம்பத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்றி விட்டால் இந்த திராவிட இயக்கத்தை, திராவிட தத்துவத்தை வீழ்த்தி விடலாம் என்று RSS Sangh Parivar கும்பல்கள் நினைக்கிறார்கள். பெரியார் என்பது பெரு நெருப்பு, கரையான்கள் அரித்து வர முடியாது என்பதை சொல்லி திராவிடம் வெல்லும், அதை எதிர்காலம் சொல்லும். வாய்ப்புகள்.